அம்மா அப்பா சாமி வந்து பேசுறாங்க, அப்படியே சொல்லுங்க. அப்பா அப்பா அவங்க சாமி வந்து புத்துல இருப்பேனே, என்னை வந்து பாத்தியா அடையாளம் இல்லையான்னு சாமி வந்து பேசுறாங்க. திரும்புங்க அப்படியே வீடியோவை. இங்க வாங்கம்மா. அம்மா உங்களை பார்க்க தானே இவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்கேன். நீங்க கிடைக்க மாட்டீங்களான்னு இப்பதான் குரல் கொடுத்தேம்மா. நீங்க இந்த அம்மா ரூபத்துல வந்திருக்கீங்க தாயே. அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதை பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நாம் இருக்கின்ற தலம் புன்னைநல்லூர் மாரியம்மன் புகழை பாடுவோம், பூங்கரகம் ஏற்றி வைத்து கொண்டாடுவோம். சமயபுரத்தாக்கு எப்படி பூச்சொரிதல் விழா நடக்குமோ அதே மாதிரி இந்த மாரியம்மனுக்கும் பூக்கரகம் ரொம்ப விசேஷம். சமயபுரம் மாரியம்மனும் புன்னைநல்லூர் மாரியம்மனும் வேறு வேறு இல்லை. ஆத்தா கண்ணாத்தா சமயபுரத்தா தான் இங்கே புன்னைநல்லூர் மாரியம்மனாக உருப்பெற்றிருக்கிறார். வாருங்கள், புன்னைநல்லூர் மாரியம்மனுடைய வரலாற்றிற்கு பின்னோக்கி செல்வோம். ஆமாம், அம்மாக்கென்ற ஒரு மிகப்பெரிய அழகிய வரலாறு உண்டு. மன்னர்களுடன் வரலாற்று தொடர்புடைய வரலாறு உண்டு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் ஆண்டு காலம் மகாராஷ்டிரா தேவம், இந்த சௌராஷ்டிரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெங்கோஜி மன்னர், அந்த வெங்கோஜி மன்னர் ஆடுகின்ற காலம். இங்கே தெரியும் சரபோஜி மன்னர் எல்லாமே தஞ்சாவூர் எல்லாம் மகாராஷ்டிரா சௌராஷ்டிரா அந்தந்த பரம்பரையிலிருந்து வந்தவர்கள் ஆண்டு கொண்டிருக்கின்ற காலம். இங்கே இருக்கின்ற வெங்கோஜி மகாராஜாவுடைய மகள் முழுக்கும் அம்மை நோயால் பீடிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அப்படி அவங்களுக்கு கண்ணும் தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப கொடிய நோய். இந்த அம்மாவை வேண்டிட்டு தான் அந்த அம்மாவுடைய நோய் தீர்ந்தது என்று சொல்லுவாங்க தன்னுடைய மகளுக்கு. அதன் காரணமாக இங்கே மாரியம்மனை ஏற்றி போற்றி கொண்டாடுகின்ற அழகிய இந்த திருக்கோயில் உருவாகி இருக்கு. இங்க பார்த்தோம் என்று சொன்னால் இந்த கோயில் மற்ற கோயில் மாதிரி இருக்காது, அரண்மை அரண்மனைக்குரிய தோட்டமாக இருக்கும். அம்மாவுடைய இந்த இருப்பிடம் எப்படி இருக்கும்னா அப்படியே அரண்மனையாக இருக்கும் பாருங்க. இந்த தூண் போன்றது இது எல்லாமே பிராகாரமே. கோயிலுக்குள்ள நுழைவாயிலே ஒரு சின்ன அரண்மனைக்குள்ள வந்தா மாதிரி தான் ஒரு தோற்றத்தை கொடுக்கும். ஏனென்று சொன்னால் வெங்கோஜி மகாராஜாக்கு அப்பேற்பட்ட ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி கொடுத்தவர்கள். அந்த ராஜாக்கு வந்து சமயபுரம் மாரியம்மன் என்றால் உயிர். எனக்கு எப்படி கண்ணாத்தா சமயபுரத்தை உயிரோ அவங்களும் அவ எங்க நாங்கள் எங்கள் குடும்பத்துக்கே கண்ணாத்தா உயிருக்கு உயிரானவர்கள். அதே போல தான் இந்த வெங்கோஜி மகாராஜாக்கும் உயிருக்கு உயிரானவங்க தான் சமயபுரத்தா. இங்கிருந்து சமயபுரம் அம்மாவை நாடி வெங்கோஜி மகாராஜா ஒவ்வொரு நாளும் தரிசனம் செய்ய போவார். அன்னைக்கு அவருடைய சூழ்நிலை காரணமாக சமயபுரம் அம்மாவை தரிசிப்பதற்குள் திருக்கோயில் மூடிவிட்டது.
இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவரால் தாங்க முடியல, அம்மாவை இன்னைக்கு தரிசிக்க முடியலையே, சமயபுர தாயை தரிசிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கலங்கி போறார் மன்னர். உடனே ரொம்ப வேதனை, கதவு திருக்கதவு சாத்தி விட்டது, அம்மாவை நாம் தரிசிக்க முடியுது. இந்த காலத்துக்கு போல சென் செல்போன் அது மாதிரி வசதி கிடையாது. இந்த காலத்து ராஜா வராங்கன்னு சொல்லிட்டு முன்கூட்டி அறிவிக்க. அப்போ வேதனையால் மனம் கலங்குகின்றார். அந்த கோயில் வாசலிலே இன்னைக்கு கண்ணாத்தாவை காண முடியலையே என்று தவிக்கின்றார். அந்த நேரத்துல தான் சமயபுர அம்மாவுடைய குரல் அசிரீரியா ஒலிக்கிறது. நீ செல், உன்னுடைய எல்லைக்கே நான் புன்னை காட்டின் நடுவிலே நான் புற்றிலே வந்து நிற்பேன், என்னை நீ சுயம்புவாக வணங்கிக்கொள் என்று சொல்கின்றார். அதே போல அம்மாவை தேடி இங்கே வருகின்றார். அந்த அரசர் இங்கே வருகின்ற போது இந்த இடம் முழுக்க புன்னை காடு, புன்னை மரம். இந்த புன்னை மரம் நிறைந்த ஒரு காடு. இங்கே ஸ்தல விருட்சமும் புன்னை மரம். அந்த ஒரு ஸ்தல விருட்சத்தையும் காட்டுறேன் பாருங்க. அங்க முழுக்க முழுக்க புன்னை காடு. எங்க அம்மா இருக்காங்க, எங்க புத்துன்னு எப்படி தேடுறது காட்டுக்கு நடுவுல? ஐயா தேடி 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 அரசர் தேடி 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 புன்னை மர காட்டுக்கு நடுவுல அந்த காட்டை சீரமைத்து கொண்டே வருகிறார்கள். அந்த மரத்தை எல்லாம் சீரமைத்து கொண்டே வருகின்ற போது இங்கே இவ்வளோ பெரிய புற்று, அந்த மிகப்பெரிய புற்றிலே அம்மா நாக உருவிலே சமயபுரத்தாய் இங்கே வீற்றிருக்கிறதை பார்க்கிறாரு. தனக்கு வாக்கு கொடுத்த மாதிரி அம்மா இங்கே புற்று நாகமாக வந்திருக்கிறாரே என்று எண்ணி சரபோஜி மன்னர், அந்த வெங்கோஜி மன்னருக்குன்னா ரொம்ப சந்தோஷம், வெங்கோ மகாராஜாக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே என்ன செய்கின்றார், இங்கேயே அம்மனுக்கு இந்த திருக்கோயில் அமைக்கிறார். இங்கே ராமலிங்க சுவாமிகளுடைய அவருடைய அருள் குருவாக இருந்து இந்த திருக்கோயில் பணி நடக்கிறது. இதே போன்று இந்த கோயிலில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னா சுயம்பு புத்து. இந்த புத்துன்றது இந்த புத்துலேயே அவ்வளோ பெரிய ஒரு மகிமை இருக்கின்ற ஒரு தன்மை தான் இந்த புத்து. சதாசிவ பிரம்மேந்திரர் கேள்விப்பட்டிருப்போம், எவ்வளோ பெரிய மகான் சதாசிவ மக பிரம்மேந்திரர். அந்த சதாசிவ பிரம்மேந்திரர் என்ன செய்கின்றார், இங்கே புத்திலேயே அம்மனுக்கு திருவுருவம் அமைக்கிறார். புத்து மண்ணிலேயே அம்மாக்கு இங்கே இருக்க மாரியம்மனுடைய திருவுருவம் புத்து மண்ணால் செய்யப்பட்ட திருவுருவம். இந்த திருவுருவத்தை அமைக்கின்றார். இன்றைக்கும் இந்த அம்மனுக்கு புற்றில வடிவானவனால இவங்களுக்கு வந்து அபிஷேகம் கிடையாது. ஐந்து வருடத்துக்கு முறை இங்கே தைல காப்பு மட்டும் இந்த புத்திலையால் உருவாக்கப்பட்ட இந்த மாரியம்மன் திருவுருவத்துக்கு தைல காப்பு ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை நடக்கும். இப்போதான் சமீபத்தில் சித்திரை மாதம் இந்த விஸ்வாவருஷம் தையில இருக்கும். இதற்கு முன்ன இருக்க சித்திரை மாதம் தான் கும்பாபிஷேகம் நடந்து தைல காப்பு நடந்திருக்கு. ஒரு அடுத்த ஒரு வருடம் இது விஸ்வாவசுர இந்த விஸ்வாச வருடம். இதற்கு இங்கிருந்து இன்னும் ஐந்து வருடத்திற்கு அப்புறம்தான் இந்த தைல காப்பு நடைபெற இருக்கின்றது.
இங்கே இந்த கருவறைக்கு பக்கத்தில் இருக்கின்ற துர்க்கை அம்மனுக்கு தான் இங்கே அத்தனை அபிஷேகம் நடக்கும். இங்கே புன்னைநல்லூர் மாரியம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் சீலை மாலை வாங்கிட்டு வந்தா உங்க கண்ணு முன்னாடி அம்மாக்கு அவ்வளோ பிரம்மாண்ட நாயகியா இருப்பாங்க. வெக்காளியம்மன் மாதிரி தான் இந்த அம்மாவும் பிரம்மாண்டமா இருப்பாங்க. இந்த அம்மாக்கு நீங்கள் பா சேலை கொண்டு வந்தீங்கன்னா இந்த அம்மா சீலைக்காரியை உங்க கண்ணு முன்னாடியே அவங்களுக்கு அந்த சீலையை உடுத்தி விடுவார்கள். இதுதான் எங்க அம்மாவுடைய சிறப்பு. நீங்க தனிப்பட்ட முறையில் அபிஷேகம் கிடையாது. குங்கும அர்ச்சனையாலும் உங்களுக்கு எலுமிச்சை மாலையாலும் நீங்க வந்து வேண்டிய பிரார்த்தனையை இங்கே நீங்கள் வந்து செய்யலாம். தனிப்பட்ட முறை அபிஷேகம் என்று சொன்னால் இங்கே துர்க்கை அம்மனுக்கு. ஏன் துர்க்கை அம்மன் என்று சொன்னால், நாகம் என்று சொன்னாலே நாகம்தான். ராகு காலம். யாருக்கெல்லாம் ராகு தோஷம் கேது தோஷம் இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் சர்ப்பதோஷம் இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் கலசர தோஷம் கால சர்ப்ப தோஷம் இருக்கோ, இந்த புன்னைநல்லூர் மாரியம்மனுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கால சர்ப்ப தோஷம் நிவர்த்தி ஆகும். ஏன் என்று சொன்னால் அம்மாவே புற்று வடிவனதாக இருந்து கொண்டு புற்றிலேயே மகாமாரியாக உருவெடுத்து காட்சி கொண்டிருக்க. இவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. அந்த அம்மாவோட திருவுருவ சிலை பார்த்தா அப்படியே புற்றால செய்யப்பட்டிருக்கும். சதாசிவ பிரம்மேந்திரரால் உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு எத்தனை வருட காலம், எத்தனை ஆயிரம் வருடங்க காலம் ஓடிவிட்டது. இன்றைக்கும் அம்மா நிறைஞ்ச மனசோடு அம்மா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே கரங்குவித்து வேண்டி நின்றோம் காத்திடுவாய் கருமாரி என்றுதான் இங்கே கருமாரி உருமாறி சமயபுரமாக மாறி இங்க புன்னைநல்லூர் மாரியம்மனாக இருக்கின்றார். இன்றைக்கு என்றைக்குமே இந்த இடம் பார்த்தீங்கன்னா அம்மா இருக்கிற இடம் அப்படியே குளிர்ச்சியாக இருக்கும். எந்த வெயில்லையும் பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய இந்த மணிமண்டபம், அம்மாவுடைய கருவறை அப்படியே வேப்ப மரமே இல்லை. வேப்ப மரம் குடிச்சுக்கு உண்டான அமைப்பில் தான் அந்த புத்து அம்மா இரு உலா இருப்பாங்க. இங்கே சமீப காலத்திற்கு முன்பாக கூட நான் போன முறை வரும்போது கூட அம்மாவுடைய நான் அந்த தோல் உரித்து அந்த எட்டு அடிக்கு இருந்தது இப்போதான் சமீபத்தில் இல்லை. பின்னாடி அம்மா வந்து எழுந்தருளி இருக்கு நடமாடுகின்ற இடத்துல அங்கே ராகு கேத்துவோட நாகம் பின்னி இருக்கின்ற பூஜை இருக்கின்றது. அங்கே வந்து ராகு கேது விளக்கேற்றி வழிபாடு செய்து கொள்ளலாம். தலவிருட்சம் புன்னை மரம் இருக்கின்றது. அந்த புன்னை மரத்திலும் இருந்து தியானிக்கலாம். இங்கே எங்கே திரும்பினாலும் உங்களுக்கு என்ன இருக்கும்னா அமைதி, அமைதி தான் இருக்கும். அதுவும் உச்சி நேரத்தில் மத்தியானம் மூணு மணி அளவில் வந்தீங்கன்னா இந்த கோயிலை ரொம்ப அமைதியாக தரிசிக்கலாம். செவ்வாய் வெள்ளி குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த அம்மாவுக்கு கூட்டம் அப்படியே கரை புரளுன்ற அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ரொம்ப கூட்டமாக இருக்கும். மற்ற காலகட்டத்திலனா ஓரளவுக்கு அம்மாவை வந்து அழகாக தரிசிக்கலாம்.
அம்மா அப்படியே பார்க்கும்போது அப்படியே சீற்றமிகு நாகம் அப்படியே சீறிட்டு அப்படி நிற்கிற மாதிரி தான் அப்படியே சீறிட்டு அம்மா நிற்பாங்க. ஆனால் கருணையே வடிவானவங்க அப்படி இருப்பாங்க. இந்த புன்னைநல்லூர் மாரியம்மனை பற்றி பல அற்புதங்களை நான் போட்டிருக்கேன். முத முதல்ல இந்த கோயிலுக்கு நான் வரும்பொழுது, உங்கள் வீட்டிற்கு நான் வரும்போதும் எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வரும்போது வாமா அப்படின்னு எப்படி கூப்பிட்றோம் அந்த மாதிரி தான். நான் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்றில் நான் வந்து திருவேற்காட்டில் வந்து அம்மாவோட மாரியம்மனோட சிலை வெண்சுதை சிலை சிற்பத்தை வாங்கினேன். மஞ்சள் அட்டை ப பெட்டியில் அதில் தஞ்சாவூர் மாரியம்மன் எழுதியிருந்தது. எல்லா மாரியம்மனோட தோற்றம் ஒரே மாதிரி தானே இருக்கும். நான் கருமாரியம்மன் கோயிலேருந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்னுலேருந்து அந்த அம்மாவை கருமாரி என்று நினச்சி தான் பூஜை பண்ணுறேன். ஒரு ரெண்டாயிரத்தி இருபது வாக்கில் இருக்கும். நான் இங்கே மாரியம்மன் கோயிலுக்கு உள்ளே வரோம். சாயங்காலம் ஏழு மணி இருக்கும். அம்மாவை பார்க்கணுன்னு ஆசையோடு வரோம் உள்ளே. திரு பாஸ்கர் குருஜி சேலத்துலேருந்து அவர் சொன்ன, அவருக்கு சமயபுரத்தில் நான் இருக்கும்போது உத்தரவு கிடச்சிது. திருச்சியில் அம்மாவுக்கு தேரோட்ட செவ்வாய்க்கிழமை, நான் அதை பார்க்காம இங்கே வரமாட்டேன் குருஜின்னு சொல்லிட்டேன். சரி ஞாயிற்றுக்கிழமை காத்திருந்து உத்தரவு கிடச்சிருக்குமா, நீங்கள் ஏமா மாரியாத்தாவை போய் பார்க்கலன்னு சொல்லிட்டு அவர் சேலத்துக்கு கிளம்பிட்டாரு. திங்கக்கிழமை என்னால் வந்து யாத்ரா நிவாசில் தங்கியிருக்கேன். என்னால் ஒரு அடி அந்த இடத்த விட்டு அறையை விட்டு வெளியில் வர முடியல. என்ன ஒரு அடி அந்த அறையை விட்டு தாங்க முடியல அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய்க்கிழமை சமயபுரம் அம்மா பார்க்குற வரைக்கும் இங்கே இருக்கலாம் அப்படின்னு யாத்ரா நிவாஸ் ஸ்ரீரங்கத்தில் இருக்கோம். ம் ஒரு அடி தாண்ட முடியல, எந்த கோயிலுக்கு போக முடியல, உடல் அசையலை. ஆஹா இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு சாமி சேலம் சாமி சொன்னாரே, உடனே கிளம்புங்க புன்னைநல்லூர் மாரியம்மன் சொல்லிட்டு நேராக இந்த இடத்துக்கு வந்தோம். தஞ்சாவூர் இந்த அம்மாவை பார்க்க வந்தோம். தஞ்சாவூர் வராகியம்மானா பார்த்துட்டு இங்கே ஏழரை மணி வாக்கில் இங்கே வரோங்க. பாருங்க, இங்கே என்னுடைய மகாவராகி டிவியில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த மகாவராகி டிவியில் புன்னைநல்லூர் மாரியம்மன் பாருங்க. உள்ளே நுழையிறோங்க. விளக்கு போடும் இடம்னு இருக்குது, அந்த இடத்துக்கு போகிறோம். என்னுடைய மகளுக்கு தான் ரொம்ப சத்தம் முதல்ல கேட்டது, நாகம்மாவோட சத்தம். வாமான்னு கூப்பிட்றாங்க, உஸ்ஸுன்னு கூப்பிட்றாங்க. திருப்பி நாங்கள் உள்ளே போகிறோம். அந்த மண்டபம் உயர்ந்து நிற்கிறது, அந்த வா வா அது சுற்றுச்சுவர். அங்கே பக்கத்தில் ஒரு அறுபது அடிக்கு ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துலேருந்து நாகம்மாவோட குரல். எங்கே மரத்துலேருந்து நாகம்மா குரல் கேட்குதுன்னு சொல்லிட்டு திருப்பி விளக்கு போடுற இடத்துக்கு படியேறுறோம். எங்கள் தலைக்கு மேலே உஸ்ஸுன்னு ஒரு குரல். அப்பப்பா இந்த மைக்கு கூட கிடையாதுங்க. உடனே அதை வீடியோ எடுத்தோம். பார்த்தா நாங்கள் அங்கே இருக்கிற வரைக்கும் உஸ்ஸு உஸ்ஸு உஸ்ஸுன்னு சத்தம் போட்டது எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த கோயிலில் இருக்கவங்க அத்தனை பேருக்கு கேட்டது. இருமா முத முதல்ல உங்கள் எல்லைக்கு வரேன், ஒரு பொண்ணை பார்த்தா எவ்வளோ ஆசைப்படுவாங்க, அந்த மாதிரி எங்களை கூப்பிடுறாங்க. என் பொண்ணை பார்த்த உடனே என்னை பார்த்த உடனே அப்படியே கூப்பிடுறாங்க.
அதுக்கப்புறம் திருப்பி உள்ளே வரோம். அம்மா இருமா கருவறையில் உன்னை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அம்மாவை பார்த்துட்டு திரும்பி உள்ளே வரோம். திருப்பி உள்ளே வந்து வாசல் பிராகாரத்துக்கு இல்லை வெளியில் வரோம். அந்த கோபுரத்துலேருந்து சத்தம் போடுறாங்க. திருப்பி ஒம்பது பத்து மணி வாக்கில் திருப்பி சாப்பிட்டுட்டு திருப்பி இந்த கோயிலுக்குள்ளே வா அந்த கோபுரத்துக்கிட்ட வரோம். இந்த கோயிலோட ஒரு வாசலில் தான் ஒரு லாட்ஜ் இருக்குது, ஒரு வீடே லாட்ஜாக இருக்குது. அங்கே உள்ளே போகிறோன்னு பார்க்கும் கட் கிட்டத்தட்ட பத்தரை மணி. வானத்தில் இருக்கிற அப்படியே என்ன வானத்துலேருந்து சத்தம் போட்டால் அஞ்சு தலை நாகமும் அவ்வளோ உயரத்துலேருந்து சத்தம் போட்டால் எவ்வளோ சத்தமோ, ஒரு திருக்கோயிலில் ஒரு ஸ்பீக்கர் வச்சா எவ்வளோ சத்தமோ, ஒரு சினிமாலனா காட்டுவாங்கல்ல பிரம்மாண்டமாக, அந்த அளவுக்கு ஒரு நாகம் இருந்தால் எவ்வளோ சத்தமோ, அந்த வானத்திலேருந்து பிரபஞ்சத்துலேருந்து அம்மாவுடைய தெய்வீக குரல் எங்களுக்கு கேட்டது. விசு விசுன்னு கேட்டது. இங்கே இருக்க அத்தனை பேர் பார்க்குறாங்க. அந்த புன்னைநல்லூர் மாரியனுடைய அந்த எபிசோட்ல பாருங்க, பக்கத்துல எஸ்ஐ பாஸ்கர் சார்னா இருப்பாரு. இத்தனை வருஷம் இந்த கோயிலுக்கு நாங்கள் வரோம், இந்த நாகம்மாவோட குரலை கேட்டதில்லை. நீங்க வந்த உடனே இந்த அம்மா இப்படி வானத்திலேருந்துனா கத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பத்தரை பதினோரு மணி வரைக்கும் நாங்கள் இந்த எல்லையில இருக்கோங்க. நாங்கள் இந்த எல்லையில வாசல்ல இருக்க வரைக்கும் இந்த நாகம்மா உஸ் உஸ் உஸ்ன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டே இருக்காங்க அந்த நாகம்மா. எனக்கா எனக்கு இந்த அம்மாவுக்கு தொண்டை வலிக்காதா, வானத்துலேருந்து இவ்வளோ சத்தம் போடுறாங்களே, இந்த கோபுரத்துலேருந்து இந்த அம்மா நாகம்மா குரல் கேட்குதே, இவ்வளோ சத்தம் போடுறாங்களே, நம்ம உள்ளே போயிடலாம், அப்போதான் அம்மாவுக்கு தொண்டை வலிக்காத, சத்தம் போடுறதை நிறுத்துவாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அம்மா நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்கம்மான்னு சொல்லிட்டு வந்தோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் இது ரெண் அந்த சத்தம் முதல் இது மூன்றாவது முறையும் நாங்கள் வரோம். முத முதல்ல வரவேற்றாங்கல்ல அந்த புகை வீடியோவும் அழிஞ்சிடுச்சு என் பையனுக்கு. திருப்பி ஏதோ ஒரு இடத்துல கூகுள்குள்ளே சேவ் ஆகி எங்களுக்கு திருப்பி அந்த கிடச்சிதுங்க. அந்த மகாவராகி டிவி பாருங்கள் யூடியூப்பில், புன்னைநல்லூர் மாரியம்மன் எப்படி சத்தம் போட்டு நம்மளை வரவேற்ற ஒரு அதிசயம் இருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வியூவர்ஷிப் போச்சு அது. பாருங்க, அம்மாவுடைய குரல், தெய்வீக குரலை நீங்கள் கேளுங்க. அவ்வளோ அதிசயம் பெற்ற அம்மா தான். நான் ஏன் இன்னைக்கு இந்த முறை வந்தோன்னா, பாப்பா வயசுக்கு வந்த பிறகு எங்கள் சமயபுரத்தா கிட்ட இந்த பொண்ணை வந்து ஆசீர்வாதமாக்கணும். முத முதல்ல இந்த குழந்தை உள்ள நுழையும் போது தான் அந்த அம்மா இங்கே குரல் கொடுத்து காட்சி கொடுத்தாங்க. அந்த அம்மாவுடைய ஆசீர்வாதம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே புன்னைநல்லூர் மாரியம்மனுக்கு வந்தோம். ஒவ்வொரு முறையும் எனக்கு ஆசை வரும், அன்னைக்கு சத்தம் போட்ட மாதிரி திருப்பி எங்கேயாவது இருப்பாங்களா, குரல் கொடுப்பாங்கன்னு ஒரு ஆசை வரும். இப்போ கூட என் மகனிடம் கேட்டேன், வருண் எங்கேயாவது அம்மா காட்சி கொடுப்பாங்களா, அதே மாதிரி சத்தம் போடுவாங்களா, எங்கேயாவது கூப்பிடுவாங்கன்னு. அம்மா முத முதல்ல தாம்மா அந்த அசி அதிசயத்தை காட்டுவாங்க, அதுலேருந்தே அந்த அம்மா உன்னை பார்க்குறாங்க, உன்னோடு இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கணும்மா, நான் உன்னோடு இருக்கிறேன்றதை காமிக்கிறதுக்காக தாம்மா அந்த அம்மா வீட்டில் தான் தினமும் அந்த அம்மாவை பார்க்குறேன். அழகாக இருப்பாங்க. இத்தனைக்கு வெண்சுதை சிற்பங்க, தங்க நிறத்தில். அந்த அம்மா திடீர்னு அந்த கண்ணு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னோட சேனலில் பார்க்கலாம் அந்த அம்மாவோட சிற்பம், அந்த திருவுருவச் சிலை இவ்வளோதான் இருப்பாங்க அந்த அம்மா. சில நேரத்தில் வந்து மஞ்சள் கலர் அப்படியே மாறும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கருவிழி தெரியும். தன் மகனுடைய ஃப்ரெண்டு தோழனு பூஜை ரூமுக்கு வந்திருக்கான். ஏய் இங்கே பார்த்து இங்கே சத்தம் போடக்கூடாது, அம்மா உட்காந்துட்டு இருக்கான்னும் போது இந்த அம்மா கண் விழிச்சு அப்படி காத்தோடனே இவனுக்கு பயம் வந்துருச்சு. அம்மா அம்மா அப்படின்னு அலறிட்டான். இத்தனைக்கு இஸ்லாம் மதத்தை சேர்ந்த பையன் அவன். அப்புறம் என்ன வரும், அந்த அம்மா கண்ணு திறக்கிறாங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு. இவ்வளோ ஒரு அற்புதம் அந்த அம்மா. எங்கள் வீட்டில் நடமாடும் தெய்வம் அவங்க. உட்கார்ந்த இடத்துலேருந்து எங்கள் வீட்டில் தா எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே இப்போ தாய் தகப்பன் கிடையாது. எங்களுக்கு தாயுமானவங்க தந்தையானவங்கன்னா சமயபுரம் மாரியம்மா தான். சமயபுரம் மாரியம்மான் தான் இங்கே அரசருக்காக புன்னைநல்லூர் மாரியம்மனாக வீற்றிருக்கின்றார். என் வீட்டில் அந்த அம்மா வீற்றிருக்கிறார்கள். இன்னைக்கு எங்கே வெளில போனாலும் சரி அந்த அம்மா இந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன், அம்மா நாங்கள் கிள பக்கத்து தெருவுக்கு போகிறதா இருந்தால் கூட வீடை சாத்திட்டு போகும்போது விளக்கு போட்டுட்டு அம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் டூருக்கு போனோம் நாங்கள். வீட்டுக்கு வந்து பார்க்குறோம், அம்மா பக்கத்தில் அந்த சோட்டானிக்கரை விளக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் கிட்ட அந்த அம்மா பக்கத்தில் இருக்க விளக்கு அணையாமல் இருந்தது. அதுதான் அந்த அம்மாவுடைய அற்புதம். அந்த வீடியோனா இருக்குது. இத்தனை அற்புதம் நிகழ்த்துறவங்க. நான் வேற இல்லை, பள்ளி சத்தம் பாருங்க, நான் வேறல்ல மாரியம்மன் வேறல்ல என்ற மாதிரி என்னுடைய இல்லத்திலேயே இருப்பாங்க. நான் வராகி சேனல்ல சொல்லியிருக்கேன், இந்த மகாவராகி டிவியில பள்ளி என்பது தெய்வீகத்தின் குரல், பள்ளி என்பது தெய்வத்தினுடைய குரல், அசிரி தெய்வ வாக்கு. எங் நம்மளுக்கு உண்மையை பேசுகின்ற காலத்திலே நல்ல சகுனத்திற்காக விருட்சியாக மாரியம்மனுடைய குரல் இங்கே பள்ளி ரூபத்துல ஒலிக்கும். இங்க பாருங்க, நான் வேற இல்லை மாரியம்மன் வேற இல்லை. அப்படிதான் என் வீட்டுல இரண்டரை கலந்துருக்காங்க எங்க அம்மா. இங்க எங்க வீட்டுல சத்தம் கூட போக மாட்டோம். ரொம்ப டிவி சத்தம் வச்சா கூட அம்மா உக்காந்துட்டு இருக்காங்களே தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். அவ்வளோ அமைதியா எங்க வீட்டுல உட்காந்து ஆட்சி அரசாட்சி புரிஞ்சிருக்கின்ற அம்மா இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன். அந்த தாயை நாடி தேடி இங்க வந்திருக்கின்றோம். யாம் பெற்ற இன்பம் பெருகிய வையகம், எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுமே அல்லாத யாம் ஒன்றும் அறியும் பராபரமே. இது வள்ளலார் வாக்கு மட்டுமல்ல, எங்க குடும்பமே அதுதான். நாங்க பெற்ற அந்த காண கிடைக்காத அற்புத காட்சிகள் எல்லாம் இங்கே உங்களுக்கு கொடுப்பதற்காக தான் ஒவ்வொரு கோயிலாக வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மகாவராகி டிவியில புன்னைநல்லூர் மாரியம்மனுடைய தெய்வீக குரலை கேட்பீங்க. இப்ப விருட்சி நிமித்தமாக பள்ளி சத்தம் கேட்ட மாதிரி நான் இருக்கேன் என்று அம்மா உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு முறையும் தேடுவேன், அம்மா குரல் கேட்டது திருப்பி எப்பவா. ஆ நல்லா இருக்கேம்மா.
உங்களுக்கு புத்துல இருப்பல்ல உள்ளர உங்களுக்கு அடையாளம் என்ன அடையாளம் தெரியல உங்களுக்கு.
அம்மா அப்பா சாமி வந்து பேசுறாங்க, அப்படியே சொல்லுங்க. அப்பா அப்பா அவங்க சாமி வந்து புத்துல இருப்பேனே, என்னை வந்து பாத்தியா அடையாளம் இல்லையான்னு சாமி வந்து பேசுறாங்க. திரும்புங்க அப்படியே வீடியோவை.
நான் புத்துல இருப்பேன், என்ன எல்லாருக்கும் தெரியும்.
நான் கல்லா இருந்தாலும் பார்க்கணும் இந்த உலகத்தை. என்னை யாருக்கும் தெரியாது.
இங்க வாங்கம்மா. அம்மா
நான் கல்லா இருந்தாலும் இந்த உலகத்தை பார்க்கணும்.
உங்களை பார்க்கத்தானே இவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்கேன். நீங்க கிடைக்க மாட்டீங்களான்னு இப்பதான் குரல் கொடுத்தேம்மா. நீங்க இந்த அம்மா ரூபத்துல வந்திருக்கீங்க தாயே.
நான் வந்து மண்ணோட மண்ணா இருக்கிறேன்.
ஆஹா, அவங்க சீருவாங்க.
நான் கல்லா இருக்கிறேன்.
ஆ
எனக்கு வந்து டிவி எடுக்கக்கூடாது, என்ன நிற்காது.
ஆ
எனக்கு தண்ணி உள்ளே இருந்த உடம்பு என் உடம்பு தண்ணி உள்ள இருக்கு, தர காற்றுல இருக்கிறதுல தான் இருக்கு. எனக்கு அனுப்ப உடம்பு கொஞ்ச நாள் இருந்தால் கொஞ்சம் ஆனந்தமாக இருக்கும்.
புத்துல இருப்பீங்களாம்மா?
உள்ளார இருப்பேன். நீ வந்து பாத்தியே தேடிட்டு போத்தேன்.
நான் உங்களை தேடினம்மா. என் அம்மா எந்த ரூபத்துல வருவாங்களோ, எந்த ரூபத்துல வர
ரொம்ப வருஷம் ஆச்சு நான் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ
அங்க இருந்து நீ பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இங்க உட்காந்துருக்கியே, நீ என்னை பத்தி சொல்லிக்கிட்டே இருந்த. அதனால காதுல விழுந்துச்சு. எனக்கு முடியாது, எனக்கு இப்ப விழுந்து கும்பிட.
எனக்கு உன்னை பார்க்கணும்னு ஆசையோட வந்தம்மா.
நீ விழுந்து கும்பிட உன்னால முடியாது. அதனால விழுந்து கும்பிடாத. நீ என்னை கும்பிட்டதெல்லாம் நிறைய கும்பிட்டுக்கிட்டே தான் இருக்கிற. நான் எங்க இருந்தாலும் உன்னை பார்ப்பேன். வா, இந்த இடம் வந்து சும்மா உட்கார்ந்து இருந்துட்டு போ.
தாயி
அது ஆனந்தம் எனக்கு. வா வா அப்படியே.
ரொம்ப நன்றி அம்மா. அம்மா வரேம்மா.
நான் கருவை தெரிஞ்சா தெரிஞ்ச வரைக்கும்
அம்மா தாயே வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரங்குவித்து வேண்டி நின்றோம் காத்திடுவாய் மகமாயி. வாங்கம்மா, புன்னைநல்லூர் மாரியம்மன் வந்திருக்காங்க. ஒவ்வொரு
அவளுக்கு எல்லாருக்கும் வா. என் திருவடி
புன்னைநல்லூர் மாரியம்மன் உங்க உடம்புல வந்திருக்காங்க. பாக்கியம்.
நீ எப்பவுமே எல்லாருக்கும் நல்லது செய்யறவ நீ.
மகாவராகி டிவியில பாருங்க, இந்த அம்மாவோட சத்தம் கேட்கும். இந்த முறை வரைச்சி இந்த அம்மாவை எங்க பார்க்க போறோம்? போன முறை வானத்துல இருந்து குறை கொடுத்தீங்களே, கோபுரத்துல இருந்து குறை கொடுத்தீங்களே அப்படின்னு வந்து தேடிட்டு வந்தா இந்த அம்மா உடம்புல வந்துட்டாங்க. என்னை இங்க தேடுறியா? நான் என்னோட தலைவிருட்சத்துல படுத்திருந்தேன், என்னை கண்ணெல்லாம் தேடினியான்னு என்னை தேடி ஓடி வந்துட்டாங்க. நேரா வந்து குனிஞ்சு புத்து மண்ணு கொடுக்குறாங்க. உங்களுக்கு எல்லாம் பாக்கியம். அம்மாவோட மாரியம்மா இப்போ உங்க உடம்புல இப்போ வந்து பேசிட்டு இருக்காங்க.
நான் எப்பவும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன்.
மகாவராகி டிவி பாருங்க, இந்த எபிசோடு வரும்.
ஆ சரிங்க.
ரெண்டு வருஷம் முன்னாடி இந்த அம்மாவோட குரல் கேளுங்க. உலகத்துல யாருக்குமே கிடைக்காத அதிசயம். இன்னைக்கு தேடுறேன், ஒரு மணி நேரமா தேடுறேன், இந்த அம்மாவை எங்க பார்க்க போறோம், யார் ரூபத்துல பார்க்க போறோம்னு படுத்துட்டு இருக்கோம். ஓடி வந்துட்டாங்க. நாகம்மா கொடுத்த வாக்கு தப்பாது. ஏழு ஜென்மத்துக்கு வந்துட்டாங்கன்னா ஏழு ஜென்மம் தொடருவாங்க, ஏழு பரம்பரை காப்பாங்க.
அப்படின்னு உனக்கு தெரியும்.
ஆமாம்மா.
ஆனா என்னை நீ தேடி தேடிட்டு உட்கார்ந்துருக்க.
ஆ
நான் எங்க இருப்பேன் எப்படி இருப்பேன்னு உனக்கு தெரியாது. நான் எ- என்னுடைய உருவமே மாறிதான் இப்ப இங்க இருக்கிறேன்.
ஆ
நான் மாறிலே எனக்கு எத்தனை உருவம்னு தெரியாது.
ஆ நாங்கள் உங்களை நம்பித்தானே வந்துட்டுருக்கோம்.
பாரு, நான் வெளியே
நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது.
எல்லாமே இப்படியே சொல்லி சொல்லி தான் என்ன எவ்வளவோ நெருக்கி இன்னைக்கு எனக்கு நான் அடி வைக்கிற இடம் வந்து என் கோயில் எவ்வளோ பூ இருக்கு. எனக்கு வாசம் இருக்கா? எனக்கு வாசம் இருக்கா சொல்லுங்க? எனக்கு ஒரு பக்தி வாசம் இருக்கா? ஏதாவது எனக்கு வாசம் தெரியுதா? நீங்க வாங்கிட்டு வர கற்பூரத்துல வாசம் இருக்கா? நீங்க வாங்கிட்டு வர பூல வாசம் இருக்கா? நீங்க திரும்ப சந்தனத்துல வாசம் இருக்கா? நான் எல்லாமே விண்ணம் பண்றாங்களே. நான் இங்க வந்து நான் இருக்கிற இடத்துல எனக்கு சாமிக்குன்னு ஒரு அவளுக்குன்னு ஒரு குளம் இருந்தா அந்த குளத்தையும் அசிங்கப்படுத்துறாங்க. நான் எப்படி இருப்பேன், நான் எப்படி நிற்பேன்னு யாருக்கு தெரியுமா? நான் கேட்கிறேன், இந்த பிரபஞ்சத்துல மக்கள் தானே நான் வாழ்றவ. ஒரு நிமிடம் என்ன திரும்பி பார்த்து எனக்குன்னு இந்த உலகத்துல அடிய வச்சது இல்லையே.
என் அடி எங்கன்னு எனக்கு தெரியாதே, என் நிழல் எங்கன்னு எனக்கு தெரியாம உலகம்தான் பெருசு, மக்கள் தான் பெருசுன்னு வாழ்ற எனக்கே நீதி இல்லாதப்ப இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன நீதி என்னவோ அது நடக்கும். ஆனால் க எல்லாரையும் ஏமாற்றலாம், இந்த பிரபஞ்சத்தில் ஏமாற்ற முடியாது. பதினான்கு போன பதினாய் படைத்தவ காத்தவங்க எல்லாரையும் ஏமாற்ற முடியாது. சரியா? நீதி என்னவோ அது ஜெயிக்கும், உண்மை என்னவோ அதான் நிலைக்கும். நினைக்காத ஒன்று கிடைக்காது. என்ன அதேதான் எத்தனை நினைச்சாலும் எண்ணங்கள் தான் செயலாகும்.
தாயே
எல்லாம் வயல்கூடும் என் அம்பலத்தேன் வள்ளலார் சொன்னார் பாரு, சதாசிவரூபிணி சமயபுரம் மாரியம்மானாலும் அவதான், புவனேஸ்வரினாலும் அவதான், காஞ்சி காமாட்சினாலும் அவதான், காசி விசாலாட்சினாலும் அவதான், மதுரை மீனாட்சினாலும் அவதான். என்னுடைய அங்கங்கள் எத்தனை, என்னுடைய ஆத்மா எத்தனைங்கிறத உணரவே முடியாது உங்களால். சரிங்களா? நான் வந்து இந்த பிரபஞ்சத்துல கல்லா இருந்து எவ்வளவோ நல்லது செஞ்சுக்கிட்டே தான் வர்றேன். என்ன என் காலில் என்னைக்காவது எனக்கு சுடுதண்ணி ஏதாவது கேட்டிருக்கிறேன், எனக்குன்னு ஒரு துணி போட்டு நான் படுத்திருப்பேன் இந்த ஆலயத்துல, எனக்குன்னு எத்தனையோ கொண்டு வருவாங்க, நான் போய் எடுத்திருப்பேனா பிடிச்சிருப்பேனா? கிடையாது. எல்லாமே எனக்கு வேண்டாம், உலகம்தான் பெருசுன்னு ஒரு நிமிடமும் தூங்காம உண்ணாம உறங்காம இந்த ஆலயத்தை கட்டி காத்து இந்த ஊர் உலகத்துல என்னை தேடி வர்ற மக்கள் மேலே எல்லாரும் மேலேயும் நான் கல்லா இருந்தாலும் கண்பது இருக்கும்.
அது வெளிச்சம். வெக்காளியம்மா இப்படிதான் வந்து பேசினாங்க சார் ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி.
எனக்கு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? வெளிச்சம் இருட்டு ஃபுல்லா இருட்டா இருக்கும்.
இதே மாதிரி புன்னைநல்லூர் மாரியம்மனும் இந்த குறையோட இருக்காங்க.
எனக்கு கார்த்திகை பெண்கள் வந்து ஒளி கொடுக்குறாங்க.
என்னோட எபிசோட் பாருங்களேன் ஒரு வாரம் பொறுத்து என் சேனல்ல.
நான் படித்த பிரசித்த தெய்வம் ஆண்டி எனக்கு வந்து ஒளி கொடுக்குறாங்க.
அப்போ சக்தியே வேதனைப்படுறாங்க, இங்க ஏதோ தப்பா இருக்குன்னு. ஆனா பார்த்த அந்த குளம் ரொம்ப அழுக்கா இருக்கு.
சந்திர பகவான் வருவாரு, சூரிய பகவான் வருவாரு, எண்ணில்லா கோடி நட்சத்திரங்கள் எனக்கு காட்சி கொடுக்குறாங்க.
என்னடா அழுக்கா இருக்குன்னு வேண்டிட்டு வந்தேன், அதை சொல்றாங்க.
சித்தர்கள் வர்றாங்க. எங்கெங்க நான் போய் நிக்கிறேனோ அந்த உலகமெல்லாம் செழிப்பாவும் செம்மையாவும் வளமாவும் வாழ்வு கொடுக்க தான் நான் வந்த வாழ்விக்க வந்த வாழையே வரம்பலையாம் தருகின்ற தாயே தாலேலோ ஆராரோ ஆராரோ ஆரிரோ.
வாங்கிக்கோடா, இந்தாங்க கை காட்டு.
புத்தகம் கை கொண்ட வித்தக செல்வி கட்டிக்கரும்பே செந்தேனே வாழ்விக்க வந்த வாழையே வளநலம் நலமாவும் தருகின்ற தாயே தாரேலோ.
எனக்கு பிடிக்கும் குழந்தையிலேருந்து.